நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன். எனக்கு ஒரு எனக்கு மாத்திரம் இல்லை, நிறைய பேருக்கு என்கிட்ட சந்தேகம் இருக்கு. அந்த seven eight six சில பேரோட மொபைல் நம்பர்ல கடைசியில பார்க்குறோம், சில பேரோட வண்டி நம்பர்ல பார்க்குறோம். அதுக்கு என்ன அர்த்தம்? அடையாளப்படுத்துறாங்களா நாங்கள் முஸ்லீம் சொல்லி? அது அதுக்கு அதுக்கான அர்த்தம் என்னன்றது கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. seven eight six எழுநூத்தி எண்பத்தி ஆறுங்கிறத நீங்க முஸ்லீம் வீடுகளில் போனாலோ அல்லது முஸ்லிம்களுடைய வாகனங்கள்ல போனாலோ ஏழு எட்டு ஆறுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. எதனால போடுறாங்கன்னு சொல்லியாச்சுன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் தான் நம்ம எல்லாவற்றையும் தொடங்கணும். ஒரு காரியத்தை தொடங்கும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு ஆரம்பிப்போம். எதற்காக பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னா, அளவிலா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் நான் தொடங்குகிறேன் அப்படிங்கிறத நீங்க சொல்லித்தான் ஆரம்பிக்கணும். அதை சொல்லாம நீங்க எதையுமே ஆரம்பிக்க கூடாது. அதுதான் இஸ்லாத்துடைய வழிகாட்டுதல். அப்ப இந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் நாங்க எழுதும் போது அதை வந்து என்னன்னா பேப்பர்ல எழுதுறோம், பத்திரிகையில் எழுதுறோம், எல்லாத்தையும் எழுதும் போது அது கீழே விழுந்துரும் அல்லது குப்பைக்கு போயிடும் அல்லது அது எதுக்கெல்லாம பயன்படும். அப்படி படும்போது அது காலில் பட்டுரும், அது அசிங்கமாயிடும். ஒரு இறைவனுடைய கலிமா, அதோட வார்த்தைகள் அது கீழே பட்டுருமே அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யறாங்கன்னா, அதை எழுதுறதுக்காக அதுல நியூமரிக் மாதிரி நம்பர்கள், இந்த பேக் ஒரு அரபுல வந்து ஒவ்வொரு லெட்டரிங்க்கு ஒண்ணு இருக்கும், ஒரு மார்க் மாதிரி இருக்கும். பேக்கு ஒரு பத்து, சீனுக்கு ஒரு அஞ்சு, இது எல்லாத்தையும் கூட்டினா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எடுத்தா எழுநூத்தி எண்பத்தி ஆறுன்னு வரும். அவங்க என்ன செய்யணும், இந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் போட வேண்டாமா, எழுநூத்தி எண்பத்தி ஆறுன்னு போடுவோமேன்னு சொல்லி போடுறாங்க. ஆனால் இதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்படி போடுவதை நாம் வந்து ஆதரிக்கவும் இல்லை. அது தப்பு தான், அது அப்படி போடக்கூடாது. அது ஒரு அடையாளம் அல்ல. ஏக இறைவனின் திருப்பெயரால் சொல்லி போடணும். இப்போ அதுதான் நம்முடைய முறை. இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறுக்கு இஸ்லாத்துக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை, சம்பந்தமும் இல்லை, அது புனிதமும் இல்லை. ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக்கணும். ஏன் நீங்க வந்து இஸ்லாத்துல இப்படியான ஒரு அம்சம் இருக்கிறது? இறைவனின் திருப்பெயரை கொண்டு நீ நான் தொடங்குகிறேன் என்று சொல்லித்தான் நீங்க எல்லா காரியத்தையும் செய்யணும். எந்த காரியமானாலும் சரி, அது சின்னதோ பெரியதோ, எழுந்திருக்கும் போதோ, சாப்பிடும் போதோ, உறங்கும் போதோ, கொடுக்கும் போதோ, வாங்கும் போதோ, வாழ்க்கையில எல்லா நிலையிலும் ஒருவர் ஏக இறைவனின் அருள் பெயர் போற்றி தொடங்குகிறேன் சொல்லித்தான் ஆரம்பிக்கணும் என்பது ஒரு நியதியா வச்சிருக்கு. இப்போ ஒரு முஸ்லீம் தண்ணி அடிக்க முடியுமா? அளவில்லா கருணையாளன் இறைவனை கிருபையினான ஒரு பக்கு போட்டுக்கிறேன்னு சொல்ல முடியுமா? லஞ்சம் வாங்கும் அளவில்லா கருணையாளன் இறையினா கிருபையோட அல்லாவின் திருப்பெயரால ஒரு கொடுன்னு சொல்லி கேட்க முடியுமா? ஒருத்தனை அநியாயம் செய்யும் போது அளவில்லா அப்படி எந்த காரியத்தையும் செய், ஒன்னும் காரியத்தை செய்தால் இறைவனுடைய திருப்பெயரால் தொடங்கும். அப்படி தொடங்க முடியாத ஒரு காரியத்தை செய்யாத, அவ்வளவுதான். அந்த நிலையை கொண்டு வருவதற்காகத்தான் இறைவனின் திருப்பெயரால் தான் என்னுடைய எல்லா காரியத்தையும் நான் தொடங்குகிறேன்றதுக்காகத்தான் இந்த நிலை கொண்டு வரப்பட்டிருக்கிறது தவிர அது தனித்த முஸ்லிம்களுக்கான ஒரு அடையாளம் என்று சொல்லியெல்லாம் இல்லை. நீங்களுமே நீங்க கடவுளின் பெயரால் உங்களுடைய காரியங்களை தொடங்குவதை வழக்கமாக வைத்திருக்கின்றீர்கள். அதே போல இது இறைவனின் திருப்பெயரால் இந்த காரியத்தை நாங்கள் தொடங்குகிறோம் என்பதுதான். எழுநூத்தி எண்பத்தி ஆறுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை.